Hi, my dear beautiful peoples in the world. Good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். மெயினாக வாலிப பெண்களே, இளைஞர்களே, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இங்க பாருங்க, நல்லா படித்தவர்கள், புரியுதுங்களா? ஏழைகளை ஏமாற்றக்கூடாது. ரெண்டாவது, சம்பாதிக்கணுன்றதுக்காக படிக்கவே கூடாது. ஆமாம், நம்மளுடைய அறிவு மழுங்கி விடக்கூடாது என்பதற்காகத்தான். நம்ம வேறு தப்பான பாதையில் போயிடக்கூடாது, நல்ல வழியில் போகணும். ஆபத்து வந்தால் மாற்று வழி தேடிக்கொண்டு நம்மளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நம்ம குடும்பத்தை, அப்பா அம்மாவை, குழந்தைங்களை பாதுகாக்க வேண்டும். இதுக்கு தான் படிப்பு, கல்வி, அறிவு. பணம் பின்னால் ஓடணும்னு நினச்சாலே நீ பாழாய் போயிடுவேன்னு தான் அர்த்தம். சி, இங்கே இப்போ இந்த துபாய் குபாய்லாம் அமெரிக்கா அமெரிக்கான்னு இங்கே படிச்சுட்டு போகிறீங்க. உன் அப்பா மாடு மேய்ச்சி பன்னி மேய்ச்சி உனக்கு பணம் 10 லட்சம் 20 லட்சம்னு உனக்கு வந்து படிக்காதவன் 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்து உன்னை படிக்க வைக்கிறான். எதுக்கு? திருடுறதுக்கு, ஏமாத்துறதுக்கு, பொய் சொல்கிறதுக்கு. மற்றவர்களை ஏமாற்றி, மற்றவர்களை அடிமை பண்ணி, ஆக்கிரமிப்பு பண்ணி, அவன் சொத்தெல்லாம் திருடி ஃபோர்ஜரி பண்ணி எல்லா மயிரும் புடுங்கிறதுக்காக நீ படிக்க போகிற. சரி, அதை விடு. நம்ம ஊரில் விவசாயம், உனக்குன்னு சொந்தமாக லேண்ட் இருக்கும், அங்கே போய் விவசாயம் பண்ணு. அங்கே போன ஃபாரினில் போய் நான் வேலை பார்க்க போகிறேன், பாஸ்போர்ட்டுக்கு பிடுங்கி வச்சுப்பான், அதை பிடுங்கி வச்சுப்பான், இதை பிடுங்கி வச்சுப்பான், எல்லா உரிமையையும் உன்னிடம் இருந்து பிடுங்கிக் கொள்வான். ஏன்னா அங்கே சட்டங்கள் அப்படி ஏற்றப்பட்டிருக்கு. முதலாளிகளுக்கு தான் அந்தந்த நாடுகள் வந்து முன்னுரிமை தரும். புரியுதா? நீ அங்கேருந்து தப்பிக்கணும், பர்மிட்லாம் பிடுங்கி வச்சுப்பான், தப்பிக்கவே முடியாது. ரைட்டா? நீ அப்படியே நீ தப்பிக்கணும்னு நினச்சா கூட நீ அண்ணா தான் உன்னை கொடுமை பண்ணுவான், கொலை பண்ணுவான், கற்பழிப்பான், இது என்ன செய்வான், அவனை ஒன்றும் செய்ய முடியாது அந்த முதலாளிகளை. ஆமாம், இப்போ துபாயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாடு அரபு நாடுகளெல்லாம் காஃபோலாவோ என்னமோ ஒரு இது ஒன்று இருக்குது, முதலாளிகளுக்காக ஏற்றப்பட்ட ஒரு சட்டம் அது. தொழிலாளர்களை வந்து என்ன வேணால் பண்ணலாம். இங்கே நீ வேலை இல்லைன்னு தான் பாவம் அங்கே போகிற, இங்கே வேலை கொடுத்தா நீ ஏன் அங்கே போக போகிற? எல்லாருமே எல்லா நாட்டிலையுமே உள்ளூரில் வேலை கிடைச்சா எவனும் வெளிநாட்டுக்கு போக மாட்டான். அவன் நிறைய பணம் கொடுக்குறேன்னு போய் உன்னை கொல்றான். தினம் தினம் தொழிலாளர்கள் கொல்லப்படுறான், மறைக்கப்படுறான். நீயும் பண ஆசை பிடிச்சி ஓடுற, அங்கே போய் சாவுற. இங்கே இப்போ பாரு, நான் சொல்கிறேன், உயர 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 உயர, ஆமாம், மாளிகைகள், பில்டிங், கட்டிடங்கள்னால் அது அடியில் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பிணங்கள் இருக்குடா, தொழிலாளர்கள் பிணம். அதை புரிஞ்சு கொள்ளுங்கடா. தயவு செஞ்சு நம்ம ஊர்லேயே வேலை பார்க்கறதுக்கு பாரு. படிக்கணும் அப்படின்னாக்க எம்ஜிஆர்லாம் படிக்கலை, காமராஜர்லாம் படிக்கலை. உன் அப்பா மாடு மேய்ச்ச காசெல்லாம் எடுத்துன்னு போய் ஃபாரினில் போய் நீ போய் சாவுறியே, நல்லாவா இருக்குது? புரிஞ்சுக்கோப்பா.